செத்தாண்டா சேகர். இப்படி அடிக்கடி சொல்லுவோம்ல, அந்த சேகர் உண்மையிலேயே ஒரு தடவை செத்தான். சொர்க்கத்தோட வாசல்ல போய் நின்னான். அங்க நின்ன சித்திரகுப்தரு ஒரு இங்கிலீஷ் மோகம் பிடிச்சவரு. சேகர்கிட்ட கேட்டாரு, இங்க பாரு, நான் சொல்ற இங்கிலீஷ் வார்த்தையோட ஸ்பெல்லிங்க கரெக்டா சொல்லிட்டா நான் சொர்க்கத்துக்குள்ள விடுறேன், எங்க சொல்லு? லவ். இலகுவாக கேட்டு விட்டார். உடனே இவனும் LOVE அப்படின்னு இலகுவாகவே பதிலை சொல்லிவிட்டாரு சேகர். சரி சரி, நீ சொர்க்கத்துல நுழையலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தப்பவே சொர்க்கத்து செல்போன் சினுங்குச்சு, வாட்ஸ்அப் கால் வந்துச்சு. எடுத்து பேசின சித்திரகுப்தரு சேகர் கிட்ட சொன்னாரு, கடவுள் தான் என்னைய கூப்பிட்டுருக்காரு, ஏதோ அவசரமா, ஏதோ நான் போயிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் இந்த வாசல்லே நீ நில்லு. ஒருவேளை யாராவது வந்தா இங்கிலீஷ் வார்த்தை ஒன்ன சொல்லி ஸ்பெல்லிங் கேளு, சரியா சொல்லிட்டாங்கன்னா உள்ள விடு, இல்லாட்டி நீ பக்கத்து வாசலுக்கு போ அப்படின்னு அனுப்பி விட்டுரு. அவங்க அங்க அடி எடுத்து வச்சாலே போதும், உள்ள இழுத்து போடுவானுங்க, ஏன்னா அது நரக வாசல். அவசரமாக சொல்லிவிட்டு போய்விட்டான் சித்திரகுப்தன். இப்ப வாசல்ல நின்னாரு சேகர். அப்போ பார்த்து அங்க வந்து நின்னது யார் தெரியுமா? சேகரோட பொண்டாட்டி, ஓன் பொண்டாட்டி, ஒரிஜினல் பொண்டாட்டி. ஏய், என்ன நீ இங்க இப்படி? அதுவாங்க, உங்களை அடக்கம் பண்ணிட்டு திரும்புறப்ப ஒரு தண்ணி லாரி என் மேல மோதி நான் அங்கேயே ஆள் அவுட்டு, அப்புறம் பார்த்தா இங்க வந்து நிக்கிறேன் சொல்லிவிட்டு அப்படியே சொர்க்கத்துக்குள்ள நுழைய பார்த்தா, நில்லு நில்லு நில்லு, இப்ப இங்க நான் தான் பதிலி சித்திரகுப்தன், இங்க இருக்கிற சட்டப்படிதான் நீ நடந்துக்கணும், அதைத்தான் நான் இப்ப செய்ய போறேன். இப்போ ஒரு இங்கிலீஷ் வார்த்தையை உனக்கு சொல்லுவேன், அதுக்கு சரியான ஸ்பெல்லிங் சொல்லிட்டேன்னா நீ உள்ளே நுழையலாம், இங்க சொல்லு. சரி சொல்லுங்க அப்படின்னு தயாரா நின்ன வீட்டுக்காரி கிட்ட அந்த வார்த்தையை சொல்லிவிட்டாரு சேகரு. செக்கோஸ்லோவாக்கியா. எப்படி பதில் சொல்லுங்க, ஈஸியா ஸ்பெல்லிங் சொல்லிடுவீங்களா? இதுதான் செத்தான் சேகர்ன்றது. இல்லைன்னா சாகடிச்சான் சேகர் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. சொர்க்கத்திலும் தொடரும் கணவன் மனைவி சீண்டல்கள். இப்படி ஒரு எகத்தாளம் உண்டு. எல்லாரும் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன்னா சந்தோஷம் மட்டுமே வாழ்க்கை இல்லைங்க. ரவையை கிண்டி பக்கத்துல கொஞ்சம் சர்க்கரைய வச்சா அது சாதா நாள். சர்க்கரையில ரவைய போட்டு அதை கிண்டி வச்சா அது கல்யாண நாள். ஏங்க, என்ன பொண்ணு பார்க்க வர்றப்ப நான் என்ன கலர் புடவை கட்டி இருந்தேன்னு எங்க ஞாபகம் பண்ணி சொல்லுங்க. ஐயோ சொல்ல முடியலையேமா, ஞாபகத்துல இல்லையேமா. போங்க, உங்களுக்கெல்லாம் என் மேல எந்த அக்கறையும் கிடையாது. இப்படி சினுங்கிய வேலை தேத்துனா நான் கணவன். அது இல்லடா செல்லம், தண்டவாளத்தை தலைய வைக்க போறவன் வர்ற பாண்டியன் எக்ஸ்பிரஸோட கலரு இந்த கலரா அந்த கலரானா பாத்துக்கிட்டு நிப்பான்.
இப்படி ஒரு பஞ்சு. மனைவி திட்டுவதை தடுக்க முடியாது, ஆனால் தவிர்க்கலாம். வேற ஒண்ணு வேணாங்க. கல்யாணமான ஆம்பளைங்க இன்பமான வாழ்க்கை வாழணும்னா இந்த ரெண்டே ரெண்டு மந்திரத்தை சொன்னா போதும். என்ன அந்த ரெண்டு மந்திரம்? ஆர்வமா இருக்கீங்கல்ல? இந்த ரெண்டு மந்திரம் இதுதான். சரிமா, சாரிமா.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். எனக்கான கதையும்